மச்சான் வாய் சித்தமா சவுதி சகலமாடி
டேய் என்னடா சொல்லிக்கிற பாவியா?
விட்றா அவங்க அத்தா மம்பி பல்லா கம்னு விட்றா. டேய் ஐயா போய் தடாகத்துல நீராட்டு வரேன்னு சொன்னாரு.
ஏய் ஆமா சொன்னாரு.
இதுவரையிலும் ஆளையே காணமாடா.
யாரு யாரு யாரு
எங்க தான் போனாரா என்ன தெரியல. ஒருவேளை நீராட்டி விண்ணிலுக்கு போயிட்டாரா?
என்ன தெரியல தெரியலையே.
நமக்கு வேற விண்ணிலுக்கு போறதுக்கு வழி தெரியாதாடா. நான் என்ன பண்ணுவேன்? தம்பி வாழ்க்கை பேரா மொத்த மூஞ்சி நாய் தூக்கி போடும். நானே வேதனை இருக்கிறேன், மொத்த மேல கை வைக்கிறேன் பல்ல கட்டுறா.
டேய் ஏறா.
ஐயா வர்ற நானே வேதனை இருக்கிறேன், சும்மா மேல கை வச்சுக்கிறேன்.
ஆமா நீ டேய் பழு பழு கொடுப்பேன். என்ன என்ன அட பிளடி நாசம் சீக்கிரத்தை என்னடா என் மேல கை வைக்கிற நீ?
ஏய் யாரு கை வச்சியா?
ஏய்
ஏய் நான் சும்மா மேல கை, அது என்ன கை வைக்கிற?
ஏய் யா என்ன எங்க வச்ச கையா?
மேல எங்கடா கை வைக்கிற?
ஏய் நான் பழு பழு கொடுப்பேன்.
என்னடா?
என் மேல என்ன கை வைக்கிறீங்க?
ஏய் சத்தியமா உன் மேல கட்டிக்கிற மாதிரி நான் கை வைக்கிறா.
ஏய் சத்தியமா உக்காந்து நான் வைக்கிற கையா?
நீ கை வைக்கலையா? நானும் உன் மேல கை வைக்கல, நீ என் மேல கை வைக்கல.
ஆமா
அப்படியா? ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், நீ பேய், நீ பேய், ஏ
பேய் அல்ல. எது எது பேய் அல்ல.
ஏய்மா ஏய்மா
பேய்மா
பேய் அல்லடா.
வாத்தா வெஸ்டர்ன் டாய்லெட். ஏய் உள்ள உள்ள இறங்கிட்டு போறாங்க, எழுந்துடுறா.
ஏய் ஏய்
அம்மா நீ பேய்மா?
வாங்கடாங்க. நீங்க ரெண்டு பேரும் யாரு?
ஏண்டா வாங்க, பெரியவங்களா சொல்லியிருக்காங்க பேய் இருந்தா பூமியில் நடக்காது, ஏன்னா பேய்க்கு கால் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, வான வழியா தான் போகுமா.
என்ன என்னடே? ஆமா ஆமா ஆ
ஆனா இது பேசுதே, ஒருவேளை இது யாரா இருக்கும்? காலுக்கு தான் பாரு.
ஆமா. ஏய் காலுக்குற பாவி காலங்குது எல்லாமே இருக்குது.
கால்ரா ஆ எல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா? அட உங்க செத்தாட்டு கண்ணா.
ஏடா ஏய் ஆ பெண்ணா ஆஹா இல்ல.
யாரா அவன்? அப்ப பெண் தானா? பேய் இல்லையா? வாங்க, ஒரு முக்கியமான விஷயமா சொல்ல மறந்துட்டேன் பாத்தியா?
என்ன என்னடா டேய்?
உன் மண்டாட்டி களை பறிக்க போனால மர வித்தியாட வீட்டுக்கு வந்துட்டாலாம்.
ஆமா அட பாவியா,
கதவு பூட்டிக்கு நீ சாவி நீ ஏத்தாட்டியாமடா?
நான் ஏமாத்திட்டேன்.
வந்து தென்மலை உக்காந்துக்கிறாள். இப்பதான் போன் வந்து எடுத்து போய் சாவி கொடுத்துட்டு வா.
அட டேய் ஏண்டா வீடு பூட்டிக்குது, சாவி நான் வச்சுக்கிறேன், அவன் எப்படி உள்ள போவான்?
ஆ ஆமா, ஆ அதானே தென்மலையே உக்காந்துக்கிறான்டா, சாவி கேட்டுக்கிறான்.
சரி நம்ம கூட்டு வரட்டுமா?
ஆ போ போ.
டேய் விட்டுட்டு வரணுமா?
என்ன வேகமா போய் வேகமா வராத, பொறுமையா போய் பொறுமையா வா, ஒன்றும் அவசரம் இல்லை.
அதான் சாவி கொடுத்துட்டு வரேன்னு வரட்டுமா?
அட கொடுத்துட்டு வா போ. போடா.
சாவி கொடுத்து வரட்டா?
ஏய் பொறுமையா வாடா போடா.
ஏய் சாவி கொடுத்து வரட்டா?
உங்க அம்மா தாலி இறக்கா அதான் கொடுத்துட்டு வாடா போடா போ.
ஏய் போயா. முன்னாடி மணிக்கு போனல, ஏழு மணிக்கு போய் போட்டாலும் விட்டுட்டு வந்து உன் பொண்டாட்டி காத்துக்கிறா. உன் வருஷம் போ.
என் என் மண்டாட்டிக்கு ஏறி வேலை இந்த வாரம் இல்லை, அடுத்த வாரம் போ. போடா.
ஏய் இல்லடா, இந்த வாரத்தில் போய்
ஏய், இந்த வாரம் பேரு வரலையாண்டா, வந்துட்டாடா, போடா நீ.
நம்பர் என்ன?
ஆ உன் மண்டாட்டி, என் மண்டாட்டி number two four five four four four.
உன் பொண்டாட்டி நம்பரு. ஏய், உன் பொண்டாட்டி நம்பர் என்ன?
ஓ
என்ன? Two four four four.
ஏய் போடா, மனுஷன் நிலைமை தெரியாத போடா.
ஏய், சாவி குடுத்துட்டு
ஐயோ சி சிவ பூஜையில கைடின்னு வந்து வணக்குங்க.
வணக்கங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
என்னடா என்னடா வாடா, என்ன எந்த உள்ள நீ என்னடா போட போற?
நல்லா இருக்கேன்.
இல்ல, நீ எப்பதான் சாவ போற?
ஏய், நீ என்னதான் பண்ண போற?
நானே சாமி கும்பிட போறேன், சாமி கும்பிட போறேன்.
ஐயோ, சாமி கும்பிட போறா?
ஆ ஆமா, பார்க்க கூடாது, வாரி வச்சுடு போ.
ஐயோ, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
முருகர் அரோகரா
முருகா அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா, அரோகரா, வேல்முருகனுக்கு அரோகரா.
உள்ள போய் கும்பிடு, கோயில் உள்ள போ.
இது மாரியம்மன் கோயில். ஓம் சக்தி.
ஓம் சக்தி பரோ சக்தி.
ஏய் ஏய் படா பண்ற போடா. முருகன் கோயிலாலும் கும்பிடுறேன், மாரியம்மன் கோயிலாலும் கும்பிடுறான். அவன் கிடக்குறான் பிள்ளைக்கா பையன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
போய் மச்சான், என்ன கூப்பிட்டா? கூட்டமா தெரிஞ்சுதா?
போடா போய் வா. அவன் கிடக்குறான் லூசு பையன். வாமா, நல்லா இருக்கிறீங்களா?
ஆமாம்மா, நல்லா இருக்கேன்.
ஆஹா, விண்ணுலகத்திலேயே அழகான பெண்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். இந்த புலோகத்திலே இப்படிப்பட்ட அழகான பெண்ணா?
அப்படியா?
பெண்ணே, உன்னை பார்த்த உடனே உன் மீது எனக்கு அப்படியே லவ் கவுது.
ம். உடனே என் மீது எனக்கு உனக்கு உதா
கட்டிப்பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் மாமான்னு கூப்பிட.
தெரியாதே, தெரியாது.
நான் சொல்லித்தரேன், நான் சொல்லித்தரேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹா, உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
எப்படி?
என்ன அழகு, என்ன அழகு. ஆஹா, உன் கண் அழகு, கண்ணிலே இருக்கும் உலை அதை விட அழகு. ஆஹா, உன் கூரான மூக்கு அழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு. உன் வாய் அழகு, வாயிலே இருந்து வரும் வாசனை அதை விட அழகு. ஆஹா, அது என் கட்டி கரும்பே, என் முட்டி எலும்பே, தேவாத மார்கண்டமே, கிட்டே வா, ஒரே ஒரு முத்தம் வா.
மொத்தம் எனக்கு தெரியாதே.
அண்ணா, லவ் லவ் பண்ண போறீங்களா?
ஆமா,
சரி சரி, கவிதை ஒன்று சொல்ல சொன்னாங்க. இந்தா இந்தாண்ணா. ஆ.
சும்மா இருப்பவனை கலறி விட்டார்கள். எனக்கு இப்பொழுது கவிதை பிறந்து விட்டது.
அண்ணா, கடை கைதியா பொட்டை கைதியாண்ணா?
கவிதை கவிதை.
கவிதையா?
ஆமா ஆமா.
அண்ணா, கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
அப்படியா?
ஆமா, ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன?
அண்ணன் பத்திரகுத்தர்ல, நான் கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஊனீர் கவிதை பிரியரோ?
ஆமா.
அண்ணா, இதில் சொல்லலாம்.
மைக்கில் சொல்லவா? Right, okay.
ஏம்பா எவ்வளவு சவுண்டா வைப்பீங்க?
ஏன்னா பின்னாடி எதுக்கு கேட்கணும்ல?
பின்னால தெரியுமா? எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னால யாரு கேட்கணும்?
ஓ அப்படியா?
ஆ ஓ ஆமா, எங்க லைட் இருக்கு?
அண்ணா அதோ லைட் எரிஞ்சு பாரு, அந்த கடைசி வரைக்கும், அந்த சந்தில் தெரியுது,
ஏய் அது அண்ணாண்ட ஊர் பாத்து அந்த கடைசி வரைக்கும்.
அந்த கடைசி வரைக்கும் அதோ லைட் எரிஞ்சு பாரு, அந்த கடைசி வரைக்கும் அதோ லைட் எரிஞ்சு பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
ஆ அந்த கடைசி வரைக்கும். ஆமா, மொத்தம் கிட்டவே தெரியாத உனக்கு?
கேக்கு
எல்லாம் லைட்டு கடிச்சா ஏறிட்டா தெரியுது.
காலத்திறனா தூர் படுறதுன்னு தெரியுது.
ரைட்டு, அந்த கடைசி வரைக்கும் தெரியணும், கேட்கணும், அவ்வளவுதானே?
ஆமாண்ணா.
Right, okay. பெண்ணே பெண்ணே
சொல்லுங்க,
வாமே, என்ன என்ன சைடு வாங்கி நின்னுங்கிற?
என்ன செய்ய சொல்றீங்க?
உன்னை பார்த்த உடனே எனக்கு கவிதை பிறந்து விட்டது.
கவிதையா?
மரத்துல தொங்குது காயி, தூங்கத்துக்கு ஓணும் பாயி. நீ என்ன காதலிக்கிற சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி.
நாயி
ஏம்பா
இதெல்லாம கவிதை. இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா.
பிடிக்கலையா?
பாட்டு பாடு
பாட்டு பாடவா? இன்னும் ஐயாயிரம் ரூபாய் செலவாகும்.
அண்ணா. பதினஞ்சாயிரம் கொடுக்குறேண்ணா.
இன்னும் ரெண்டு வருஷமா இருபதாயிரம் கொடுத்துங்கிற.
அண்ணா கொடுத்துறேண்ணா, அண்ணா கொடுத்துறேண்ணா, அண்ணா கொடுத்துறேண்ணா, அண்ணா கொடுத்துறேண்ணா.
வானா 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 உன் துட்டு. ஏ வானாபா. போராட்டமா போச்சு, எதில் விட்டனே தெரியலையே.
மூடுல விட்டுண்ணா
லவ் முடியா? ரைட். பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று
பைக்கே வேணாம்.
இதெல்லாமா பாட்டு. இந்த பாட்டு கூட எனக்கு சுத்தமாக பிடிக்கலண்ணா.
அப்படியா?
ஆமாம், பாட்டு பண்ண எப்படி இருக்கணும்?
எப்படி பாட்டுல வேற லெவல்ல இருக்கணும்.
வேற லெவலில் இருக்கணும். அடித்த தார தப்பட்ட
கிழித்து தாறு மாறாக தொங்க வேண்டாமா?
தகுடுண்ணா.
தொங்க டேய் லைட் கட்ட தம்பி போடுங்களா வா. அப்படி என்ன என்ன குளிர் பிடிச்சிக்கிற? ஆ பெரிய மனுஷன் கூப்பிடுறா, மத்த ஏடா கூட மாதிரி நிக்கிற.
அண்ணா
குட்டேறா சால்வேறா
அண்ணா என்னண்ணா அவர் போய் வாடா போடான்றீங்க?
இருங்க, எடுத்து இடுப்புல கட்டுறா. சின்ன பையல ஏங்க அவன் சின்ன பையங்க, அவன்
அண்ணா, சின்ன பையனுக்கு முடியல நடிச்சிருக்கேன்.
தேனு சாப்பிட்டு தலையில தடவிட்டு இருக்கிறான்.
அப்புறம் வயசு என்ன ஆகுது?
என்ன ஆகுது அவனுக்கு வயசு?
ஆ ஏ பதினெட்டு முடிஞ்சு பத்தொன்பது பக்கம் நீ ரிவேர்ஸ் வரையா?
பதினெட்டு முடிஞ்சு பதினேழு நடக்குது. அவன் இந்த எலக்ட்ரிஷியன் வேலை பாக்குறான் இல்லையா, அவனுக்கு ரிட்டர்ன் சப்ளை வருது.
ஆ
சப்ளை அவனுக்கு தான் வருது. மச்சான் லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆ உங்க அம்மால லவ் பண்ண போறேன். யாருனா யாருனா லவ் பண்ணி வராங்க உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய்டா. சரிதானா? பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போக அடிக்கணும். சரிதானா? இந்த நூறு ரூபாய்
நூறு ரூபா கொடுக்குறா, நூறு நூறு ரூபா கொடு.
ஆ
நூறு முப்பது ரூபா.
மூணு சுவிட்சு மாற்றி மாற்றி பாட்டுக்கு முப்பத்தி ஏழு ரூபாய் தான் தரணும். போடா.
பதினாலு சுவிட்சு பதினாலு சுவிட்சு வைக்கலாம்.
என்னதா பதினாலு சுவிட்சு ஏய்ச்சி வச்சுக்கிறாரு. ஏய் நாத்த போய் போடுறா.
நூறு ரூபா
ஏய் லைட்டு போடுறியா? ஓத்தா உன்னை நான் பாடுவா.
இல்லையா?
போடா டேய், அவள் தான் தரும். போடா.
நூறு ரூபா கொடுக்க மாட்டியா?
அடிக்கிறதுக்கு முன்ன போயிடு. ஏற்கனவே தலை வலிச்சுக்கிட்டு இருக்க. போடா போடாண்ணா, பார்க்காத போடா.
அப்படியா? சரியா? பொண்ணு என் பேத்தி காலேஜ் போயிருந்தா பாரு, அவளை அவங்க ஃபீஸ் கட்டலையா, அவங்க வீட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சுக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ
உன்னை வருஷம் நான் பாரு, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
என் பொண்ணு உனக்கு பேத்தி பேத்தி கட்டுன்னு வச்சுக்கோ. பேர ஒருத்தங்கிறான், ஒருத்த பீஸ் குடிக்கிடுவா. போ போடா.
பார்த்துக்கிறேன் நானு. போ போ போ.
சின்ன பையில பாவடி தூக்கி உக்காரா.
போ போ.
Ready ready ready.
ஆ
ஏய் ரெடியா ரெடியா? டீ குடிக்கிறா. ஏய் ஏய் யாரும்மா டீ குடிக்கிறா? ஏய் டீ வைடா. கம்முனியாச்சி துட்டு குடுத்து டீ குடிக்க மாட்டான்பா. ஏய் டீ வச்சுட்டு போடா. Ready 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 start one two three. என்னப்பா லைட் ஆஃப் பண்ணிட்டான்?
நூறு மாமா
டேய் என்ன நூறு ரூபாய் வாங்கி லைட் ஆஃப் பண்ணிட்டான்?
அது எது பார் லைட்டு, அது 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 டியூப் லைட் எது பார்.
என்னடா? ஏய் நூறு ரூபாய்க்கு எங்கடா எங்கடா எரியுது? ஐயோ நூறு ரூபாய்க்கு மினு மினுன்னு எரியுதுடா. டேய் டேய் மேல் லைட்டாவது போடுறா.
என்ன ஏரியா போட மாட்டேன்.
டேய் கலர் லைட்டாவது போடுறா.
இன்னொரு நூறு ரூபா விடு.
ஏய் காலைல தர போடுறா.
இன்னொரு நூறு ரூபா கண்டிப்பா கொடுத்துறியா?
ஏய் காலைல வாங்கி தர போடுறா. கண்டிப்பா தர.
காலு தர.
ஆ போடு.
என்ன டாடான்னு கூப்பிடுற?
ஏய் எங்கேயோ நைட்ல ஆஃப் பண்ணிக்கிட்டு வர்றா. போட ஆ சரி போடு மாமா, போடு மாமா.
என்ன டாடான்னு கூப்பிடுற? என்ன டாடான்னு கூப்பிடுற? மாமான்னு கூப்பிடு. இன்னொரு முறை கூப்பிடு.
ஏய் வாத்தா வாயா சொல்லுங்க போடுறா.
ஏய் இன்னொரு முறை கூப்பிடு.
போடு மாமா.
லவ் ஒன் மாமா உனக்கு.
ஆ போனா.
இன்னொரு முறை கூப்பிடு.
ஐயோ போடு மாமா.
போயிட்டு
ஆடி ஆடி மாச காத்தடிக்க பாடி கொஞ்ச சேத்தானிக்க நானே மாங்குயிலே.
ஆடி மாச காத்தடிக்க
பாடி கொஞ்ச சேத்தானிக்க நானே மா
குயிலே.
அடி நானே மாங்குயிலே. கேட்ட வர பாய் விரிச்சு கையில் வச்சு தண்ணி குடிச்சு கூட்டமிட்டு நாளைக்கு நான் பேச நீ பேச.
ஹே, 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 ஹே.
ஈச்ச மரம் பாய் விரிச்சு இறங்கி வெட்டி தண்ணி குடிச்சு கூத்த வச்சு நான் அணைக்க நான் பேச நீ பேச கண்டு மாமக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேண்டாம்.
பாய் விரிச்சு மாமங்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேண்டால் என்ன?
மாமக்கார பார்த்தா என்ன மூச்சு வாங்க வேண்டாம். அக்கா செட்டு கொக்கா செட்டு மாமன் கொஞ்சம் மத்தாப்பு
ஏ தின்னார்க்கு தகதிமி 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 தின்னார்க்கு தகதிமி தகதிமி தகதிமி.
தொட்டா என்ன பட்டா என்ன தொட்டா போகும்.
ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாடி ஒண்ணு செத்தணைக்க வாணி மாங்குயிலே. தேடி எம்மா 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 ஏ எம்மா எம்மா எம்மம்மா எம்மா எம்மா எம்மம்மா எம்மா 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 எம்மா.
ஊத வேணும் நான் எனக்கு போத வேணும் மத்தி ரெண்டு போத வேணும் குத்தாலத்தை கஞ்சான கச்சேரி. ஊத வேணும் நான் எனக்கு போத வேணும் மத்தி ரெண்டு போத வேணும் குத்தாலத்தை கஞ்சான கச்சேரி. நேர காலம் நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு.
நேரங்காலம் நல்லா இருக்கு.
நேர காலம் நல்லா இருக்கு, நீ இல்லாட்டி நல்லா இருக்கு. அடி வாடி உள்ள வா.
போவிட்டு என் பொண்டாட்டி நான் பூட்டு போட்டு சாவி நாட்டு வந்துட்டா பொண்டாட்டி சாவிக்கார கூட குட்டுரோட சொல்லிட்டு என்ன பண்ணிக்கிறேங்க?
தர்மநந்தன பொறுமைசாலிடா நீ. போய் போன போடுறா. நீ ஏன்டா வந்த?
யாரா?
ஆ, நான் தான் முக்கியமா சாமி கும்பிட்டுக்கிறேன்னு சொன்னா இல்லையா?
ஏய், சாமி கும்பிட்டுக்கிறியா?
ஆ ஆமா.
நீயா? இங்கயா?
ஆ
அடப்பாவி, சாமி கும்பிட போனியா?
என்னடா? ஆ ஆ அது தனியா கும்பிடுற சாமி.
என்னை கூட கூட்டு போக கூடாது? தனியாக கும்பிட சாமியா?
கும்பலெல்லாம் கும்பிடக்கூடாது, வாரி வச்சிடும்.
போற சாரி வா.
ஆ ஆ என் முன்னாடியா வர சொன்னாலா?
முன்னாடி ஏழு வேணும் வந்துட்டா முன்னாடி போற போ. ஆ போடா, டேய் போடா.
ஆ.
என்ன போடா? என்ன உள்ள வந்துட்டு இப்ப என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா? ஆ!